ரெண்டே ஓனர், அது லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பது. யாருமே கொடுக்காத தர வெறும் எழுபத்தெட்டாயிரத்து தரேன். தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. பெட்ரோல் இந்த வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். சவுலட் பீட்டு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெறும் எழுபத்தி மூணு ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆஃபர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபர் பெஸ்ட் ஆஃபர். இந்த வண்டி ரெண்டு வண்டியும் சேர்த்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தரோம். பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் தரோம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஸ்விஃப்ட் தரேங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். வெறும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இண்டிகா வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வணக்கம், திருப்பூர் ஜேகே கார்ஸ், ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல இருந்து தான் நம்ம வண்டி போட்டுட்டு இருக்கோம். அறுபத்தி எட்டு ரூபா இருந்து ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் போட்டுட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு வண்டியா பாருங்க, பார்த்து வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இன்னும் வாங்க, விலைகளுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். வாங்க. வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்டு ஐக்கான் ரெண்டாயிரத்தி எட்டு model, third owner, A C power steering எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். நாலு டயர் வந்து முக்கா எண்பது பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்க. தெளிவான வண்டி, சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்கும். பாருங்க, டயரும் காமிச்சிருங்க. எல்லாம் பக் எல்லாமே ஒர்க்கிங், எல்லாமே ஒர்க்கிங் தான். ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். போர்டு ஐக்கானு ரெண்டாயிரத்தி எட்டு பிஎஸ்டா இன்ஜின் தான், பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி, தெளிவான வண்டி, எழுபத்தெட்டாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த ஸ்கோடா லாரா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தேர்டு ஓனருங்க. ஏசி எல்லாமே working condition, alloy wheel, A B S, air bag எல்லாமே வந்துடும். ஒயிட் கலர் வண்டி பாருங்க. டயர் நாலும் பாருங்க, நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும், ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி பாருங்க, தெளிவாக இருக்கும் வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. ஆமாம், ஆட்டோமேட்டிக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்குங்க, மேனுவல் இல்லை, ஆட்டோமேட்டிக்குங்க. இது வந்து டீசலுங்க, டீசலுங்க, ஆட்டோமேட்டிக், மேனுவல் கிடையாது, டீசல் வண்டி தான். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனுக்கு, தேர்டு ஓனருங்க. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஃபோர்டு பியஸ்டா டீசல் வண்டிங்க. இது வந்து ரெண்டு ஓனரு, ஃபேன்சி நம்பர், லோக்கல் நம்பருங்க, கோயம்புத்தூர் நம்பரு, ஃபேன்சி நம்பரு, தெளிவான வண்டி. நாலு டயர் வந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பாருங்க, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எது இருக்காது, ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி. A C, power steering, power window, central lock, remote, A B S, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ஏசினா ஃபுல் கூலிங்கோடு இருக்கு. வண்டி தெளிவான வண்டிங்க. ஃபோர்டு பிஎஸ்டாவில் பாருங்க, சீட் சீட் எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
வண்டி தெளிவான வண்டி தான். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீலோடு இருக்குங்க. இருக்காது தான். ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி, ஏபிஎஸ் ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். Top end model, Ford Fiesta. இந்த வண்டியினோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். லோக்கல்னா ஒரு லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இந்த குவாலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று கடைசி ரெண்டு, செகண்ட் ஓனரு, இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸு இல்லை. டீசல் வேரியண்ட்டுங்க. டொயாட்டா குவாலிசி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. தெளிவான வண்டி தான். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். கிரீன் கலர் வண்டி. தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் பாருங்க. டயர் நாலுமே ஆஃப் கண்டிஷன் இருக்கும். சீட்டு எல்லாமே சீட் கவர் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வண்டியில் சென்டர் ஏசி வந்துடும். A C, power steering, power window வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. குவாலிசி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காரு கஸ்டமரு. இந்த வண்டியினுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருவார். ஒன்று எண்பத்தஞ்சு கொடுத்துருவாருங்க. நல்லா இருக்குது வண்டி. எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மாத்திரம் இல்லை. குவாலிட்டி டீசல் வண்டி, ரெண்டே ஓனர் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதான் வந்து மாருதி ஈகோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து கடைசி, பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. எஃப்சி இருக்குது, இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்குது. இது ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். நாலு டயர் பார்த்தீங்கன்னா அரை கண்டிஷன் இருக்குங்க. ஆஃப் கண்டிஷன் இருக்குது நாலு டயரு. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு போஸ்ட்டு எதுவுமே அடிபட்டு இருக்காது. சுத்தமாக இருக்கும் வண்டி. சீட்டும் நல்லா இருக்குது பாருங்கள். ஈகோ நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க லோ பட்ஜெட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி. எல்பிஜி இருக்குது, பெட்ரோலில் தான் ஓடுது, கேஸில் ஓடாது. சரிங்களா? வண்டி வந்து தெளிவான வண்டி தான். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியினுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா very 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 final ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டே கால் லட்ச ரூபா, ரெண்டு அறுபது ரெண்டு ஐம்பது சொல்லைங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ஈகோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வண்டி தெளிவான வண்டி, லோக்கல் நம்பர் தான், டிஎன் அறுபத்தி ஏழு. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி கரண்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபத்தஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு கடைசிங்க, ஏழு ரிஜிஸ்ட்ரேஷனு, third owner, F C insurance எல்லாமே current, A C working condition, power steering, power window power window இருக்குது, பவர் விண்டோ இருக்குது. ரெண்டு விண்டோ வந்து பவர் விண்டோங்க. சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும் பாருங்கள். நாலு டயர் வந்து இது ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. சேண்ட்ரோ, குண்டாய் சேண்ட்ரோங்க. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசினா நல்ல கூலிங் இருக்குது.
தெளிவான வண்டி சேண்ட்ரோ, மார்க்கெட்லேயே கொடுக்காத விலைக்கு தர்றான் பாருங்க. அருமையான வண்டி. இதே வண்டியை வச்சுட்டு ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு இந்த மாதிரி ஏழு. நாம் கொடுக்குறது எவ்வளோ தெரியுங்களா? வெரி வெரி ஃபைனல், யாருமே கொடுக்காத விலைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு சேண்ட்ரோ தர்றோம். அருமையான வண்டி. பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் இருக்காருங்க. ஆல்டோ கேட்டன் லோக்கல் நம்பர் பார்த்துங்க. தெளிவான வண்டி, செகண்ட் ஓனர், எல்லாமே கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குதுங்க. A C working condition, V X I, A C power steering power window எல்லாமே வந்துடும். நாலு டயர் புது டயர், நாலு டயருமே புதுசு தான். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. யாருமே தமிழ்நாட்டுக்குள்ள கொடுக்காத விலைக்கு தர்றேன். ஆல்டோ கேட்டன் லோக்கல் நம்பரு பார்த்துங்க. ஒயிட் கலரு, ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்ஜின்னா பக்கா கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் இருக்காருங்க. நல்லா காமிங்க. சீட்டு எல்லாமே சம்முன்னு இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கஸ்டமர் கேட்குறாருங்க. அதனால் இல்லை, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இல்லைங்க. இது வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வெரி வெரி ஃபைனல் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாம். ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம் லோக்கல் பொறுப்பு இருந்தால். பத்து petrol V X I Alto K ten Tiruppur number. ஓகேங்களா? இண்டிகா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, மூணு ஓனர், எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. நாலு டயரு நல்லாயிருக்கும். நாலு டயர் வந்து எண்பது எண்பது பர்சன்ட் இருக்கும் பாருங்கள். நாலு டயர் நல்லாயிருக்கும். நாலு டயர் நல்லாயிருக்கும். முன்னாடி கண்ணாடி மாத்திரம் கிராக் இருக்குது. ஒரே ஒரு பேனட்டில் மாத்திரம் பெயிண்ட் டச்சப் பண்ண இருக்கும். ஏன்னா நாம எப்போவுமே இருக்கிற கண்டிஷன் சொல்லுவோம், அதெல்லாம் கஸ்டமர் வந்து அப்படி தான் கேட்பாங்க. அதனால் வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. ஃப்ரண்ட் கண்ணாடி லைட் கிராக் இருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். A C power steering T L S engine நல்லா இருக்கும் வண்டி. இன்ஜின்னா நல்லா இருக்குது, ரீகம்பர்சன்னா கிடையாது. இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இண்டிகா வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இண்டிகா தேவைப்படும் கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு தமிழ்நாட்டுக்குள்ளேயே கேட்டன் யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். ரெண்டாயிரத்தி பத்து கடைசி பதினொன்று, மூணு ஓனருங்க. இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி கரண்டில் இருக்குது. நாலு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். A C power steering power window Magna மேகனாங்க, ஐ டென் மேகனா. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் மாத்திரம் இருக்கும். சீட்லாம் நல்லாயிருக்கும். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காதுங்க. கண்ணாடி மாத்திரம் லைட்டாக கிராக் இருக்கும். அது நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுக்குறேன்னா அதுக்கு அமௌண்ட் கொடுத்தா மாற்றி கொடுக்கலாம். யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேன். ஐ டென் மேகனா வந்து இன்றைக்கி வந்து இது வந்து ரெண்டே கால், ரெண்டு ஐம்பது, ரெண்டு நாற்பதுனா ரேட்டு சொல்லுங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கேட்டன் இது சாரி இது வந்து ஐ டென் ஹுண்டாய் ஐ டென் வந்து தர்றோம். ரெண்டாயிரத்தி பத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ. விஎக்ஸ்ஐ வந்து யாருமே தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காத விலைக்கு தர்றேன். இந்த வண்டியை வந்து பாருங்கள். A C working condition, seat cover ஜம்முன்னு இருக்கும். நாலு டயர் வந்து கம்மி கம்மி தான், ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கும். இன்ஜின் அப்படியே இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும் இன்ஜின். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். நாலு டயர் வந்து பார்த்துங்க, நாலு டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டில் இருக்குது.
எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரை கரண்டில் இருக்குங்க. யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் தர்றோம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஸ்விஃப்ட்டு தர்றேங்க. தெளிவான வண்டி. ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பாட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுங்க. தெளிவாக இருக்குது. எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரை கரண்ட். பெட்ரோல் வண்டி, தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு கடைசி பன்னெண்டாவது மாதம், ஓனர் ரெண்டு ஓனர், ஏசி வர்ற டைப்பு, எம்பிஎஃப் இன்ஜினு, நாலு டயரும் ஒரு முக் எண்பது வீசா கண்டிஷன் இருக்கும். நாலு டயரு, சீட்டு நல்லாயிருக்கும், ஏசி வர டைப்பு, சில்வர் கலருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் இருக்காது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, தொண்ணூற்றி ரெண்டு தான் ஓடி இருக்குது. எம்பிஎஃப்ஐ நிறைய கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட் கேட்டாங்க எயிட் ஹண்ட்ரட். பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம் எயிட் ஹண்ட்ரட். இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி மாத்திரம் கரண்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி எட்டாயிரம் தரோம். யாருமே கொடுக்காத விலைங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு கடைசி ஆறு, ரெண்டே ஓனர், அது லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பது. யாருமே கொடுக்காத விலைக்கு தரோம், வெறும் எழுபத்தெட்டாயிரத்து தரோம். தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். பெட்ரோல். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டு மாருதி எயிட் ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர், சரியான ஆஃபருங்க. ரெண்டு வண்டியும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு, L P G endorsement, M P F engine, owner மூணு ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மாத்திரம் இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி லைன் நல்லாயிருக்கும். எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட், இருபத்தாறு கடைசி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி வந்து இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது. நாலு டயரும் ஆவரேஜாக இருக்கும், ரெண்டுமே ஏசி வர டைப்பு தான். வண்டி வந்து தெளிவான வண்டி. இதில் ஏசி இருக்கா என்னன்னு தெரியாது, இதில் வந்து ஏசி இருக்குது. தெளிவான வண்டி. ஆஃபர் வந்து ஃபஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் ஆஃபர். இந்த வண்டி ரெண்டு வண்டியும் சேர்த்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தரோம். யாருமே ரெண்டு வண்டி சேர ரெண்டு வண்டியுமே கொடுத்துடலாம். ஒன்று பதினெட்டுக்கு, ஒன்று எம்பிஎஃப்ஐ, ஒன்று கார்பரேட் டைப்பு, மாருதி எயிட் ஹண்ட்ரட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயரு புது tyre, A C power steering, Indigo, local number. ஆமாம், டிக்கி வச்ச வண்டிங்க. வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. பாருங்கள், தெளிவான வண்டி. இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்கும். நாலு வீல் கப் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எந்த எந்த இதுவுமே இருக்காது. பாருங்கள், தெளிவாக திறந்து காமிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். செட்டு கூட இருக்குது, செட்டும் இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், தெளிவான வண்டி தான். இண்டிகோ ரெண்டாயிரத்தி ஏழு வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ வராது, பவர் ஸ்டேரிங்கு ஏசி மாத்திரம் வர டைப்பு. ரெண்டு மூணு ஓனர், எஃப்சி இருபத்தி ஏழு பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு இன்னும் நாலு மாதம் அஞ்சு மாதம் கரண்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய ரேட் வந்து வெரி வெரி சீப்பாக சீப்பாக கொடுக்குறோம். வண்டி யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரம் தரோம். எவ்வளவு? எண்பத்தி எட்டாயிரம் ரூபா. எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ரெண்டாயிரத்தி ஏழு கரண்டோட தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட்டு டீசல் வண்டு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும், ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி வந்து பாருங்கள் நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. வண்டி வந்து பாருங்கள், சீட் கவர் நல்லாயிருக்கும், A C working condition, A C power steering நல்லாயிருக்கு.
சவுலட் பீட்டு டீசல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் இல்லை. சவுலட் பீட் வந்து யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேங்க. இதே வண்டி வந்து ரெண்டே காலுக்கு கொடுத்தேன், ரெண்டு அறுபது கொடுத்தேன். சிவப்பு கலர் ஒன்று, இந்த எல்லோ கலர் ஒன்று கொடுத்தோம். ஆனால் வந்து வண்டி தெளிவாக இருக்கும், இந்த வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். சவுலட் பீட்டு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, ஓனர் வந்து ரெண்டு ஓனர், மதுரை நம்பர். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வர டைப்பு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, பெயிண்ட் ஷோ கம்மியாக தான் இருக்கும். எம்பிஎஃப்ஐ இன்ஜின், கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குது, கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குது, கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குங்க. மது லோக்கல் நம்பர் தான், ரெண்டே ஓனர், நாலு டயர் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி இன்ஜின் புட் கண்டிஷனு, இன்ஜின் நல்லா இருக்கும், நூற்றுக்கு நூறு இருக்கும். அடிபாடு அப்புறம் பிரிக்காத வண்டி தான். எம்பிஎஃப்ஐ இன்ஜினு யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேங்க. வெறும் எழுபத்தி மூணு ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டு ஓனர், கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட மாருதி எயிட் ஹண்ட்ரடு வெறும் எழுபத்தி மூணாயிரம் தர்றேன். ரெண்டாயிரத்தி எட்டு, அதாவது அதாவது குண்டாய் வந்து ஐ டென்னு sports model, A C power steering power window எல்லாமே வந்துடும். நாலு டயரு புது டயர். தமிழ்நாட்டுக்குள்ளே விலை இந்த விலைக்கு யார் ஐ டென் கொடுக்குறாங்கன்றதை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. பாருங்க, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். பணம் கொடுத்தா எடுத்து கொடுத்துருவோம், நீங்களே எடுத்துக்கினா எடுத்துக்கலாம். ரொம்ப வெரி வெரி சீப்பாக தர்றாங்க இந்த வண்டியை. இன்ஜின் பக்கா கண்டிஷன். இந்த வண்டியில் ஒரே குறை சைலன்சர் மாத்திரம் கட்டாயிருக்கு, அது வெல்டிங் பண்ணணும். எடுக்கிறவங்க பண்ணிக்க வேண்டியதை பண்ணி கொடுக்கணும், நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்குது, தெளிவான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. நாலு டயர் புது டயர். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடலு, ஐ டென்னில் வந்து ஸ்போர்ட்ஸ் மாடலு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா, யாருமே கொடுக்காத விலை, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் ஐ டென் தர்றேன். கமர்ஷியல் வண்டி நிறைய பேர் இந்த மெடிக்கலுக்கு, இந்த இது இந்த லக்கேஜ் ஓட்டுறதுக்கு நிறைய கஸ்டமர் வந்து கேட்டாங்க. இந்த வண்டி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், சரண்டரில் இருக்குது, லைஃப் டேக்ஸ் வண்டி, இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மூணு மூணு மாதம் இருக்குது. எஃப்சி மாத்திரம் எடுக்கணும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர், நாலு டயரும் காமிங்க, சூப்பராக இருக்கும். இன்ஜின் பெட்ரோல் தான், கேஸ் இல்லை, எம்பிஎஃப் இன்ஜினு, தெளிவான வண்டி தான். ரெண்டே ஓனர், செகண்ட் ஓனர் இல்லைங்க. விலை ரொம்ப சீப்பாக தர்றோம், யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கார்கோ. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க, அதனால வண்டி தெளிவான வண்டி தான். ஒன்று முப்பத்தி அஞ்சுக்கு தர்றேன். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இது மெரினா, மெரினா பெரிய டிக்கி வரும், பின்னாடி சீட் கவர் நல்லா இருக்கும், நாலு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் அப்படியே சூப்பராக இருக்கும் இன்ஜின். இது ஏசி பவர் ஸ்டேரிங் மாத்திரம் தான் வரும். பவர் விண்டோ வருது, பவர் விண்டோ வருது, A C power steering power window வந்துடும். சாதா இன்ஜின் தான், டிஎல்எஸ் தான் இன்ஜினு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து இருபத்தாறு பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்க போட்டுக்கணும். நாலு ஓனர், நாலு ஓனருங்க, டீசல்.
ஓனர் மட்டும் அதிகம்.
ஆமாம், ஓனர் மட்டும் அதிகம், நாலு ஓனர் தான். ஓனர்னா இன்றைக்கி மாற்றி தான் ஆகணும், எடுக்கிறவங்களும் மாற்றி ஆகணும், கொடுக்குறவங்களும் மாற்றி தான் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு கடைசி அஞ்சு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து இருபத்தாறு பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா. இந்த நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கூட தரேன். இன்சூரன்ஸ் மாத்திரம் இல்லை. போர்டு எண்டவர் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டிஎன் இருபத்தி ரெண்டு ஏடி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வண்டி நம்பர். வண்டி வந்து நம்பர் பிளேட் உடஞ்சிச்சு, அதை பார்த்தா சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா A C working condition, power steering working, power window, A B S, air bag, நாலு டயர் வந்து புதுசு, எம்ஆர்எஃப் புது டயர், நாலு டயருமே அலாய்ஸோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா யா பெரிய பெரிய விஐபி எல்லாருமே கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி இன்சூரன்ஸு இல்லை. வண்டி சீட் கவர் நல்லாயிருக்கும், சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். சீப்பாக தர்றேங்க ரேட்டு, யாருமே கொடுக்காத விலையில் தர்றேன் இந்த வண்டியை.
வேண்டாம் வேண்டாம், திறக்க வேண்டாம்.
வண்டி பாருங்க, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. சர்வீஸ் பண்ணணும், ஏன்னா நாலு பக்கம் ரோடு. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அந்த ட்ரஸ்ட்டு அடு தொடச்ச நிமிஷம் அடுத்த நிமிஷம் குப்பையாயிரும்.
ஆ சொல்லுங்கள்.
ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாம் வந்துடும். நாலு டயரும் புது டயர், சீட் கவர் நல்லாயிருக்கும், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். இது ஓனர் மூணோ நாலு ஓனர் தெரியல, ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கங்க. வண்டி தெளிவாக இருக்கும், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு தரேன்.
அது எண்டோவர் டீசலு ஏழு பேர் போகிறது.
டீசல். ஆமாம், ஏழு பேர் போகிறதுங்க. அது ஏபிஎஸ் ஏர் பேக்கோடு இருக்கு, ஏழு பேர் போகலாம் வண்டியில். தெளிவாக இருக்கும் வண்டி. இன்ஜின்னா பக்காவாக இருக்குது. ஏன் விலை கம்மியாக கொடுக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம். வந்து வண்டி ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்தலாம் ஃபோர்டு எண்டவர். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டு, மூணு ஓனர். நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட்டில் ஆம்னின்னு கேட்டாங்க. ஒரு சின்ன கம்பெனினால பெட்ரோல் டேங்க் வந்து மோட்டர் இல்லைன்னு சொல்லி மோட்டர் வாங்கி மாட்டியாச்சு. இப்போ இப்போ பக்கா ரன்னிங் கண்டிஷன், நாலு டயர் வந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். மாருதி ஓம்னி பம்பர் இருக்குது, கேரியர் கேரியர் இல்லைங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட், கவுல் போஸ்ட் பிரிச்சிருக்காது, பெயிண்ட் ஷோ கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். மாருதி ஓம்னி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓனர், ரெண்டு owner, Erode number, T board surrender தான். வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு. இன்ஜின் ரீகம்பர்சரு எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின் ஃப்ரண்ட் கண்ணாடி மாற்றணும். புக்குக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு இருக்குது. இந்த எஃப்சி டைம் மாத்திரம் போட மாட்டாங்க. அது நானே வேணாலும் பண்ணி கொடுக்குறேன், இல்லை நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். எல்லாம் லைஃப் டேக்ஸ் வண்டி, ரெண்டே ஓனர், லோக்கல் நம்பரு. வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இண்டிகா தரேன். அது C R four engine, C R four engine Tata இண்டிகாவில் வந்து சிஆர் ஃபோர் வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. ஈரோட்லேருந்து வந்தீங்கனாலும் கூலிபாளையம் நாடு இறக்கி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தான், பைபாஸ் தாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்றைக்கி ஆஃபர் வந்து என்ன பண்ணியிருக்கேன் தெரியுங்களா? வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம வண்டி ரெண்டே முக்கால் லட்சம் வரைக்கும் தான் வண்டியை போட்டிருக்கோம். இப்போ எல்லாமே லோ பட்ஜெட் தான், எல்லாம் புட் கண்டிஷன், எல்லாம் ஓட்டி பார்த்துட்டு பணம் கொடுத்து எடுத்துக்கலாம். வண்டி எல்லாமே தெளிவான வண்டி தான். எல்லாம் எல்லா கரண்டில் இருக்கும், சில வண்டி கரண்டில் இல்லாமல் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுறவங்க வந்து வண்டி தேவைப்படுறவங்க வாங்க. திருப்பூர் J K cars, Oothukuzhi road, Kulipalayam road. இன்னும் பெஸ்ட்டாக வாங்க, விலை இன்னும் கம்மி கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கலாம், பெஸ்ட்டாக பண்ணி தரேன் வாங்க. நன்றி, வணக்கம்.